ஒரு லட்சம். அட சண்டால பாவி, எனக்கு யாரோ பணத்தை. டேய் டேய் தம்பி, தொட்டுக்கிட்டு போனா செல்லாது, நல்லா கட்டண பாத்துக்க. மதியம் வழங்க ஒரு மெத்த ஒரு தலானி. ஆ ஆ சூப்பரா அழகா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா. டை ஏ ஆத்தா ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை. நொறுக்குடா. புகழ் சேர்த்த மாதிரியா. அழகா. டை டை சூப்பரா. சூ ஏ ஆத்தா ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை. அதுலயும் வீர தமிழ்ச்சி. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர் ஓங்கி முதிச்சா ஒன்று. ஆ ஆ ஏ ஆத்தாடி ஆத்தா. அது என்ன மாடா ஜேசிபியாடா? கிட்டு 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 போகுது. மாடு வெட்டி விட்டுறது. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே என்ன ஆச்சு? என்னமோ ஒண்ணு நடக்குது. அழகுடா அழகுடா. தூக்கி போட்டு முதிச்சு போட்டு போயிருச்சு. அரும மாடியா அரும மாடியா. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் தளபதி மாடியா. தளபதியா கொக்கா தளபதியா கொக்கா. நோர்க்கி அடிக்கிறியா நோர்க்கி அடிக்கிறா. என்னாச்சு தம்பி? மாடு மாடு வெட்டி விட்டதுப்பா. அடுத்த மாடு வருங்க. ஆ சூப்பர். தொட தட்டுறாப்ப. ஆறுமடா புஷ்பா குளோஸ். ஐயா ஐயா தம்பி ஒன்னே கணக்க போட்டு விட்டு போயிருச்சான் மாடு. Karuval Nayakkanpatti G K builders Dinesh மாடு. அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். விட்டுறாத தம்பி தம்பி விட்டுறாத தம்பி விட்டுறாத. மாடு வெற்றி விட்டுறது மாடு வெற்றி விட்டுறது. கணேஷ் கருப்பா மாடு. அழகுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே வீரர்களே எச்சரிக்கை. ஓசியில ஓட்டா. டை ஏ ஆத்தா ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை. நொறுக்குடா. ஓ ஆ ஆ அப்பா சாமி, ஒரு பேயாட்டம் ஆடிட்டு போயிடுச்சா. கணேஷ் கருப்பா மாடு புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த மாடியா. அழகுடா. டை டை சூப்பர்யா. சூ ஏ ஆத்தா ஆத்தா. வீரர்களே எச்சரிக்கை. அருமை மாடியா. ஏ அப்பா என்ன ஒரு கோபம். நோய்க்கு எடுத்து பிடிச்சா மாடு வெட்டி விட்டுறது. நொறுக்குறா. ஆ செவல புல்லட்டு செவல புல்லட்டு. மாடு வெட்டி விட்டுறது. ஒரு லட்சம். அட சண்டால பாவி, எனக்கு யாரோ பணத்தை. டேய் டேய் தம்பி, தொட்டுக்கிட்டு போனா செல்லாது, நல்லா கட்டண பாத்துக்க. மாவீரன் மூலகுடி விக்கி நண்பர்கள் சார்பாக திருச்சி மாடுபிடி வீரர் மூளை என்ற முருகானந்த மாடியா. ஒரு லட்சம் ஒரு லட்சம். அமைச்சர் மதியவன் வழங்க ஒரு மெத்த ஒரு தலானி. ஆ ஆ சூப்பரா. மூளையா கொக்கா. காசு அவங்க தான் தம்பி வச்சிருக்க. காசு அவங்க தான் தம்பி வச்சிருக்காரு. ஆண் நாய் வந்து நீங்க பொண்ணாய் வந்திருக்கு. அதுலயும் வீர தமிழ்ச்சி. டை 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 நொறுக்குறா நொறுக்குறா. வீரர்களே வீரர்களே. வந்து நாய் அது பாட்டுக்கு பூந்தா எல்லாத்தையும் பூந்து போயிருச்சு. மாடு வெட்டி விடுறது. ஜல்லிக்கட்டு பார்வை. அழகுடா. மல்லியாப்பு குழுக்குறான். சூப்பர். மாடு வெட்டி விடுறது.
டேய் ஆத்தாட்டத்தை வேட்டைன்னு சொன்னா செல்லும்டா. என்னடா இந்த போக்கு போகுது. மாடு வெட்டி விட்டுறது. பாப்பா கோகுல்குமார் மாடு. டேய் வீரர்களே ஆச்சடா. சிக்ஸ் ஆட்டு செவன் சாட்டு. சேர்மன் விஜயகண்ணன் வழங்கும் ஒரு சிறி சிறிது நீதி மாடு. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டுறது. ஒரு மிக்சி கொடுத்து விடுங்க. ஒன்றிய செயலாளர் தளபதி செல்வம் வழங்கும் ஒரு மிக்சி கொடுத்து விடுங்க. அழகுடா அழகுடா செவல புல்லட்டு மாடு வெட்டி விட்டுறது. தமிழ் மாடு மாடு சேலம் கருடன் குரூப்ஸ் அம்மாப்பேட்டை தமிழ் மாடியா. மாட்டின் பேர் கருடன் வெட்டி விட்டுறது. கொடுத்து விடுங்க. சாயப்பட்டறை உரிமையாளர் சங்க தலைவர் ஜி கே பிரபாகரன் அவர்கள் காலை. மாட்டின் பேர் ருத்ரன். ஒரு மிக்சி. ராமநாதபுரம் இளைய மன்னர் ஆதித்யா சேதுபதி வழங்கும் ஒரு மிக்சி. ரணதீரன் நினைவாக குமாரபாளையம் சாயப்பட்டறை உரிமையாளர் தங்க தலைவர் ஜி கே பிரபாகரன் மாடு. மாட்டின் பேர் ருத்ரன். அழகுடா மாடு வெற்றி பெற்றது. செந்தில் வழங்கும் சார்பாக ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் நாச்சிமுத்து வழங்கும் ஒரு மிக்சி. அழகுடா அழகுடா மாடு குடி மாடுவா. தம்பி மாட்டுக்கார தம்பி டோக்கன் குடியா. சேலம் மாவட்டம் சங்கரபுரம் நாடார் தெரு முரளி பாய்ஸ் மாடு. மாட்டின் பேர் ஹீரோ. அழகுடா அழகுடா சூப்பர் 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 ஒரு மிக்சியா. மாடு வெட்டி விட்டது. பள்ளிப்பாளையம் திமுக வடக்கு ஒன்றியம் செயலாளர் நாச்சிமுத்து. ஆத்தி மாடு பெருசு லிஸ்ட் பெருசுப்பா. மாடு வெட்டி விட்டது. சேலம் மாவட்டம் சிங்கபுரம் செவலை குரூப்ஸ் மருதியா. சூப்பர் மாடு வெட்டி விட்டது. ஒரு மிக்சி. தமிழ் அழகுடா அழகுடா மாடு வெட்டி விட்டது. ஆனா புதுப்பட்டி கருப்புசாமி கோயில் மாடுப்பா. சூப்பர் மாடு வெட்டி விட்டது. ஆதித்யா சேதுபதி வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர் சூப்பர் மாடு வெட்டி விட்டது. அதவுத்தூர் பற்றை செந்தில் மாடு சுனாமி டூ. சூப்பர்யா மாடு வெட்டி விட்டது. கிட்டுமுட்டு கிட்டுமுட்டு ஓடுது. அப்பா எந்த ஊர் மாடுன்னே தெரியல. இந்த போது பாரு. கோவை மாவட்டம் காளப்பட்டி ரெங்கநாதன் அவர்களின் காலை ராக்கி பாய் மாடு வெட்டி விட்டது. பண்ணக்குடி பிரபு பிரகாஷ் மாடியா.
மாடு புடி மாடு. சிங்கிலியன் கோம்பை சங்கர் மாடியா எஸ் கே வீரா மாடு வெற்றி பெற்றது. அம்பு வர்ற மாதிரி தான் இருக்கு. அழகுடா. டேய் என் ஆத்தாடத்துக்கு என்ன ஒரு வெள்ள. ராமநாதபுரம் சமஸ்தானத்தின் இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி மகாராசன் அவர்களது காலை மாடு வெட்டி விட்டதுப்பா. சேந்தமங்கலம் எம்பி பிரவீன் மாடு மாடு வெட்டி விட்டது. ஒரு தலாணி. Super super super. மாடு வெட்டி விட்டது. கேடிஆர் மாடு ஜெயிச்சிருச்சுப்பா. ஏழு குரூப்ஸ் வேங்க வருதியா வேங்க. ஆ ஆச்சடா ஆச்சடா. மாடு வெட்டி விட்டது. பிடிக்கிற திருப்தி இல்லை. Super super super. மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் காவேரி ஆண்டி. Super super. என்னடா புடி உதயுது. மாடு வெட்டி விட்டது. மாவட்ட செயலர் மதுரா செந்தில் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெட்டி விட்டது. ஜி செல்வராஜ் திமுக எக்ஸ் மாவட்ட துணை செயலாளர். அவர் மட்டும் கத்து தொடையில வகுத்துல குதிக்கிறாரா கொடுத்து. ஒன்றிய செயலாளர் நாச்சிமுத்து வழங்கும் ஒரு மிக்சி. சூப்பர். மாடு வெட்டி விட்டது. மாட்டின் பேர் Don. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. மதுரை ஆறுமடா ஆறுமை ஆறுமை. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர்யா சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி ஸ்ரீரங்கம் மேலூர் ஜிபி காட்டு சீமை. சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. பண்றாங்க அருமையா. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி வீரர்களே அருமை அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது. மாடு அழகுடா. டை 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 ஆத்தாடா ஆத்தா வெட்டி கொண்டு போற மாதிரி போதுவாரு. மாடு வெட்டி பெற்றது. அழகுடா அருமை. மாடு வெற்றி பெற்றது. தம்பி பல்தியால அடிக்கு சர்க்கோஸ் அடிக்கு. சேதுபதி மாடு மாடு வெற்றி பெற்றது. ஒரு அழகுடா அழகுடா. Super super. மாடு வெற்றி பெற்றது. டூ ஒரு மிக்சி. அழகுடா அழகுடா. சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. பின்னால கட்டக்கூடாது தம்பி, வாரோட்டு கட்டு. அழகுடா. டேய் டேய் என்னடா கட்டு? டேய் மரத்துல அப்படி கட்டாத தம்பி. தம்பி அப்படி கட்டக்கூடாது நீங்க தம்பி. மாடு வெளியே வர விடுதான் கட்டணும். நேரம் வந்தா கட்டிக்க. அழகுடா. டேய் கயிறு விடா, கயிறு விட்டுரு, கயிறு விட்டுரு. ஐயா ஐயா போ, திரும்ப ரக்க உள்ள போயிருச்சு.
அழகுடா அழகுடா. டேய் அங்கிட்டு நொறுக்குறான், நொறுக்கி எடுக்கிறான், நொறுக்கி எடுக்கிறான். Super super. வழங்கும் ஒரு மிக்சி.
இருக்கிறவங்களாம் அப்படியே தயவு செய்து கிளம்புங்க.
அழகுடா அழகுடா. சூப்பர். விட்றா தம்பி, விட்றா தம்பி. ஆறுமடா மாடு வெற்றி விட்டுறது. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் அடிப்பா. நல்லா சீட்டு அடிக்கிறார் தம்பி. சீட்டு அடிக்கலாம் போகும்போது விட்டுட்டு போயிடுவாங்க, வேன்ல ஏத்த மாட்டேன். அழகுடா அழகுடா. டை டை வீரர்களே, ஏன் ஆத்தா ஆத்தா. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரம் முத்துவேல் ராமசாமி காளையா முடிக்கால முடி வருது. அழகுடா. டை டை டை. சூப்பர் சூப்பர். அருமைப்படி ஒண்ணு தம்பி விட்டுறாதீங்க. ஒரு சுத்தி சுத்தி இருக்கு. அருமை. ரெண்டு சுத்து தம்பி விட்டுறாதீங்க. அருமை சுத்து. ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு மூணு சுத்தே சுத்திருச்சு. மாடு பிடி மாடு பார்த்து இறங்கு தம்பி. அவ்வளவுதான். ஓடி வந்துரு. அம்மா என்ன ஒரு முரட்டுத்தனம், என்ன ஒரு வில்லத்தனம். ஓப்பா நீ இருக்கிறவங்கள பிடிச்சி ஓட்டையை போடலாம் பாக்குது. ஏ ஏறிக்கடா மேல. மங்களபுரம் ஊராட்சி மன்ற துணை மங்களபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் திமுக முருகப்பன் குருமாடு. நகர செயலாளர் ஞானசேகரன் வழங்கும் ஒரு மிக்சி.
எப்பா மாட்டுக்காரரு மாடு பிடிச்சிட்டு போ.
தம்பி மாட்டை பிடிப்பா. மங்களபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் திமுக முருகப்பன் மாடு, மாட்டின் பெயர் குரு. மங்களபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் திமுக முருகப்பன் மாடு. மாடு வெட்டி விட்டு ரோசாப்பு கொடுக்குது.
எப்பா அந்த மாடு.
மாடு அழகுடா அழகுடா. சூப்பர் சூப்பர். அருமை. இந்தப்பா சோறு சேர்ந்துட்டாங்க ரெண்டு பேரும். வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து குத்துவோம். சூப்பர். மாடு வெட்டி விடுறதுப்பா. நாமக்கல் மாவட்டம் மங்கள அப்படியே பிடிச்சி பேச்சு முடிஞ்சான். அதிகாரி உத்தரவு. அட தென்னங்கிட்ட விடுங்கடா. டேய்.